குட் மார்னிங், வணக்கம். அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து சயின்ஸ் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, இது அனுபவம் உண்மை, நானே என் லைஃப்பில் பரிசோதித்த உண்மை. இது உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்றும் இல்லை, உங்கள் உடல் உள்ளம் பொருளாதாரம் நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு எளிய டிப்ஸ். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்களோட வெஹிக்கிள், அதாவது எனி வெஹிக்கிள், சைக்கிளோ டிவிஸோ பைக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய உங்களோட சொந்த வண்டியை தினமும் சுத்தமாக தொடச்சி அதை பாதுகாப்பாக, உங்கள் உடல் எப்படி பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை சுத்தப்படுத்தி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். லைட் எரியலனா லைட்டை உடனே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எதுவுமே அசால்ட்டாக இருக்காதிங்க. பிரேக்கா பிரேக்கை உடனே கரெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி உங்கள் வண்டி டூ வீலரை உங்களை கரெக்டாக பக்காவாக மெயின்டைனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட உடல் பக்காவாக மெயின்டைனாக ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதே மாதிரி வண்டியில் ரிசர்வ் கெப்பாசிட்டியில் பெட்ரோல் வச்சுட்டு ஓட்டாதீங்க. அந்த ரிசர்வ் கெப்பாசிட்டியில் பெட்ரோல் இருக்க வரைக்கும் நமக்கு லைஃப் ரிவர்ஸில் தான் போயிட்டுருக்கோம், லைஃபு ரிசர்வ்லேயே இருக்கும். அதனால் அதை மாற்றி மெயினுக்கு கொண்டு வாங்க. கொஞ்சம் ரிசர்வ் விழுந்தால் உடனே பெட்ரோல் அடிச்சிக்கிங்க. எனி டைம் உங்கள்கிட்ட ரிசர்வுக்குள்ள பெட்ரோல் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது உங்கள் பேங்க் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு அணுகுமுறை. இதெல்லாம் சாத்தியம். இதை மன ரீதியாக நீங்கள் முழுமையாக நம்பி இதை நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இதை கடைபிடிச்சி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இப்பயே அன்பு உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல கருத்துக்கெல்லாம் அனுபவ உண்மைகள் நிறையா சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ரொம்ப நன்றி.